எவ்வளோ கரையான்?
ம் கட்டை பூராமே கரையானா இருக்கு.
ம் இங்க ஒரு கோழி வர மாட்டேங்குது இப்போ.
வந்துச்சுங்க, அது என்னை பார்த்துட்டு பயந்துருச்சுங்க.
ம்
அந்த கட்டை எடு. இது கட்டை மொத்தன்றதுனால அதிகம் ஏறல.
ஆ
சரி, நான் கோழி குஞ்சு ஓ இது நேரம் வெளியே வராதே.
கொத்திரி
அது கரையானே சாப்பிடு, கரையான் சாப்பிடு. இங்கே பாரு எவ்வளோ கரையா. ஆ வழுக்குது வழுக்குது, கோழி வழுக்குது. நல்லா பிடிச்சிக்குங்க.
கொத்து
அரிசி கொஞ்சம் போடலாங்க. ஆ சாப்பிடு போ. ம் ம் இந்தா பொப்போ, இந்தா. ஆ சாப்பிடு, இந்தா இந்தா பொப்போ.
கல்யாணம் சாப்பிடுதுப்பா.
இப்போ வந்துடும்.
கூட்டிகிட்டு வர போதா?
போச்சு. இலோ கரையா எவ்வளோ கரையா எவ்வளோ கரையா கரையா கரையா.
ஓ ஏய்,
ஆ பாப்பா பாப்பா பா.
இல்லை உள்ளார எனக்கு ஒரு குச்சி இருக்கு, அப்படியே பிடிச்சி
குஞ்செல்லாம் வேண்டாம், அதை ஓட்டிட்டு மட்டும் வாங்க.
எங்க கோழியே போயிடுச்சு. கரையான் நம்ம பிடிச்சி கொடுத்தா சாப்பிட்றது கூட இந்த கோழிங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. ம்
அந்த வெள்ளை கோழி ஓட்டிட்டு வந்தாவது சாப்பிடும். நான் போயிட்டுனா வருங்க, பார்க்கலாம். நான் விடுறேன், அந்த குஞ்சு என்ன வெளியே திறந்து விட்றேன்.
சூப்பா.
பிடிச்சி வெளியே விடு.
இந்த கோழி குஞ்சுங்களுக்கு இந்த கரையான சாப்பிட வைக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு. கூப்பிடு, எல்லாத்தையும் கூப்பிடு.
பிடிச்சிட்டியா?
ம்
பிடிச்சிட்டியா?
அது எட்டு இருக்குதுன்னா ரெண்டு வேணும் இல்லை?
ஆ
நான் பிடிக்கிறேன்.
நான் விடு. ஆ போய் போட்டுறேன்.
பண்ணு தயங்க மாட்டேன்,
ம்
அப்படிலாம் சொல்ல மாட்டேன். கொல்லைன்னு வந்துருச்சு அழுந்துருவேன்.
இந்த அங்கே கொண்டு
ஆமாடா அழகா தொங்க விட்டேன் பாரு உன்னையெல்லாம்.
அங்கே அப்படியே விட்டுருங்க, போயிடும். விட்டுரு விட்டுரு.
நான் போய் துண்டி போட்டுருவா.
வேணாம் வேணாம்.
ஆமாம்மா கரையானா திங்குது. கரையா மட்டும் இல்ல, அரிசியை சாப்பிட மாட்டேங்குதுமா.
ம் ஆமாம், இப்போ அரிசி சாப்பிடல, கரையான் தான் சாப்பிடுது.
சரியாக தான் சாப்பிடணும், அதான் சத்து அதிகம்.
ம்
தீந்துருச்சு.
தீந்துருச்சா?
அவ்வளோதான், எனக்கு கரையெல்லாம் இல்லை.
ம். அரிசி மட்டும் அப்படியே இருக்குது. கரையானை மட்டும் அப்படியே தனியாக பொறுக்கி பொறுக்கி சாப்பிடுது.
வாயிலே கொண்டுருதுமா.
ம்.
வாயிலே கொண்டு வாயிலே சாப்பிடுது.
என்ன எல்லா மண்ணும் அமுக்காது. பக்கெட்டில் அழுத்தினீங்கன்னா நீ அழுத்தத்தை ஒன்றுமே அழுத்தாது. அது
கரையான்னா இன்னைக்கு விளையாட்டதான்.
வண்டி தான் கிடைக்கும் அதுக்கு. வண்டியை விட்டு.
அது சேவல் குஞ்சுகளை கோழியை சாப்பிட கூட விட மாட்டேங்குதுங்க.